மகர ராசி நண்பர்களே, இந்த மாதம் இனிய மாதம் பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாக இந்த கிரக பார்வைகள் என்பது, ஜோதிட சாஸ்திரம் என்பது நாளை எப்படி இருக்க போகிறது, எந்த கிரகம் நாளை தினம் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறார்கள், எந்த விதமான பலன்கள் அவர்கள் வழங்குவார்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த ஜோதிட சாஸ்திரம். ஒரு வழிகாட்டுதல் மட்டும்தான், மந்திரமும் மாயமும் கிடையாது. இப்போ ஒரு நல்ல நிலைமை இப்பொழுது உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கு. என்ன நல்ல நிலைமை? குரு பகவான் 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். பொதுவாக வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கின்ற காலத்தில் தான் மிகப்பெரிய யோக பலன்கள் ஒரு மனிதருக்கு ஏற்படும். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த நிலை உண்டாகும். 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது கூடுதலாக அவர் வழங்குகின்ற பலன்கள் பூர்வ புண்ணிய பலன்களை சேர்த்து எடுத்து வருவதாக இருக்கும். அப்போ பெரியோர்கள் செய்த புண்ணிய பலன்கள், நீங்கள் செய்த புண்ணிய பலன்கள் என்பதையெல்லாம் அடைந்திடக்கூடிய காலகட்டமாக 5ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கின்ற காலகட்டம் இருக்கும். இந்த தொடர்ந்து ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டே வர, இந்த சஞ்சார நிலை தொடர்ந்து இருக்காது, மாற்றம் பெறும். ஒரு ஆண்டிற்கு பிறகு வேறு அடுத்த இடத்திற்கு குரு பகவான் செல்வார், அதற்கு முன்னதாக வக்ரகதிக்கு ஆளாவார். இந்த காலகட்டங்களில் இப்பொழுது இருப்பது போல யோகமான பலன்கள் இல்லாமல் போகும். அதனால் விரைவாக செயல்படுங்கள், திட்டமிட்டு செயல்படுங்கள், வேலைகளை முடித்துக் கொள்ளுங்கள் என்று தொடர்ந்து சொல்லிட்டே இருக்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி குரு பகவான் வக்ரகதிக்கு ஆளாகிறார். இதை நீங்க மனசுல வச்சுக்கணும். இப்போ 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறாரு. அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்திற்கு இருக்கு, 11ஆம் இடத்திற்கு இருக்கு, ஜென்ம ராசிக்கு இருக்கு. எப்பொழுது குரு பகவான் பார்வை ஒரு ராசிக்கு கிடைக்கிறதோ அந்த ராசிக்காரர்கள் அந்த காலகட்டத்தில் நல்ல பிரகாசிப்பாங்க. செல்வம் அதிகரிக்கும், செல்வாக்கு அதிகரிக்கும், புகழ் அதிகரிக்கும், பெருமை உண்டாகும் என்பதெல்லாம் குரு பகவானின் பார்வை ஒரு ராசிக்கு இருக்கின்ற போது. இந்த மாதம் 15ஆம் தேதியோட அந்த நிலையில் ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அவருடைய பார்வைகளால் சுபிட்சம் அடைந்து வந்த 9ஆம் இடமும் 11ஆம் இடமும் கூட ஒரு மாற்றம் பெறுவ வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் ஒரு கிரகம் எதிர்மறையான பலன்களை வழங்குகின்ற நிலை உண்டாகின்ற போது எந்த கிரகம் நமக்கு சாதகமான பலன்களை வழங்கிடக்கூடிய நிலை இருக்கிறது என்ற ஒரு ஆய்வு பார்க்கணும். அப்படி பார்க்கின்ற போது 15ஆம் தேதி குரு வக்ரமாகிறார். 18ஆம் தேதி சூரிய பகவான் 10ஆம் இடத்திற்கு வரார். சூரிய பகவான் 10ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது என்பது மிகப்பெரிய யோகமாக இருக்கும் உங்களுக்கு.
அந்த 10ஆம் இடத்தில் சஞ்சரிப்பாரு. அது பிறகு 11ஆம் இடத்துக்கு வருவாரு. இந்த 18ஆம் தேதி தொடங்கி 60 நாட்களுக்கு சூரிய பகவான் தொடர்ந்து உங்களுக்கு யோகத்தை வழங்குவார். இப்போ குரு பகவானுடைய நிலை என்பது 15ஆம் தேதிக்கு பிறகு மாற்றம் பெறும். அதே நிலை சூரிய பகவானின் நிலை 18ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் பூர்த்தி செய்திடக்கூடிய அளவிற்கு இருக்கும். அரசாங்க வழியில் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் என்ன சலுகையோ, என்ன புகழோ, என்ன செல்வாக்கோ, என்ன அனுமதியோ, அதையெல்லாம் அடையக்கூடிய நிலை 18ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு ஏற்படும். தொழிலுக்காக எதிர்பார்த்த அனுமதி, தொழிலை விரிவு செய்வதற்கு எதிர்பார்த்த அனுமதி, லைசன்ஸ், உரிமம் போன்றவை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம், முன்னேற்றம், பதவி உயர்வு என்பதெல்லாம் 18ஆம் தேதிக்கு பிறகு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பிற்குரிய கடிதமும் வரக்கூடும் 18ஆம் தேதிக்கு பிறகு. அரசாங்க ரீதியாக மகர ராசினருக்கு 18ஆம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய யோகம் இருக்கிறது. இந்த நேரத்தில் இன்னொரு விஷயம், தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்தில் தான் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் இந்த மாதம் முழுவதுமே. அந்த 3ஆம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பது என்பது மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் சரி, மண்ணை தொட்டாலும் அது பொன்னாகும் என்று சொல்ல வேணும். அதான் ஒரே வரி. அப்போ உங்களுடைய முயற்சிகள் எதை நோக்கி இருக்கிறதோ, எதை நோக்கி போகிறதோ அந்த முயற்சிகள் எல்லாம் சாதகமாகும். நினைத்த வேலைகள் எல்லாம் நடந்தேறும். முயற்சி செய்கின்ற அளவிற்கு முன்னேற்றம் என்பது இந்த மாதத்தில் உங்களுக்கு ராகு பகவானால் இருக்கிறது. வெளிநாட்டு தொடர்புகள் சாதகமாகும். அந்நிய மனிதர்களால் ஆதாயம் கிடைக்கும். பணிபுரிபவர்கள் உங்களுக்கு உதவியாக ஒத்துழைப்பாக இருப்பார்கள். இப்ப நன்மைகளுக்கு மேல் நன்மைகள் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் 23ஆம் தேதி வரை செவ்வாய் பகவானும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். என்ன குரு வக்ரமாயிட்டாரே என்ற பயம் வேண்டாம். அதுக்காகத்தான் இந்த தகவல் உங்களுக்கு. 23ஆம் தேதி வரை செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்தில் சஞ்சரித்து உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி வழங்கி கொண்டிருப்பார். உங்கள் ஆற்றலை அதிகரித்துக் கொண்டிருப்பார். எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக ஒரு சிலர் பார்த்தா புதிய இடம் வாங்குவீங்க, இல்ல புதிய வீடு வாங்குவீங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகிறது. அதன் பிறகு 7ஆம் இடத்திற்கு போகின்ற செவ்வாய் பகவான் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கும். அப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதட்டம், வேகம் என்பதெல்லாம் சுறுசுறுப்பு என்பதை ஏற்பட செய்யும். அதுவும் சாதகம்தான். புத பகவானின் சஞ்சார நிலை 6ஆம் தேதிக்கு பிறகு சாதகமாக இருக்கிறது. சுக்கிர பகவான் சஞ்சார நிலை 15ஆம் தேதிக்கு பிறகு சாதகமாக இருக்கிறது. இந்த நிலைப்பாட்டின் காரணமாக வரவு என்பது உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகும். வெளியூர் பயணங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தும், சந்தோஷத்தை ஏற்படுத்தும், நெருக்கடிகளை விரட்டியடிக்கும். பொன் பொருள் சேர்க்கை என்பது இருக்கும்.
ஒரு யோகமான காலமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரே ஒரு விஷயம்தான், பயம் வேண்டாம். ஏன் பயம் வேணாம்னா, குரு வக்கரமாயிட்டாரு, அதனால நமக்கு எல்லாம் கெட்டதா நடக்கின்ற பயம் வேண்டாம். அதற்காகவே மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கின்றார்கள். எல்லா விதமான நெருக்கடிகளையும் நீக்குகின்ற அளவிற்கு மற்ற கிரகங்களின் சஞ்சார நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் 26ஆம் தேதி மதியம் 2:27 முதல் 28ஆம் தேதி இரவு 1:02 வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த நாட்களில் மிகுந்த கவனமாக இருங்கள். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி, 17ஆம் தேதி, 26ஆம் தேதி உங்களுக்கு யோகமாக இருக்கும். கருப்பு நிறமும் நீல நிறமும் உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கும். சனீஸ்வரரை வணங்கி வழிபட்டு வாருங்கள், சங்கடங்கள் போகும். மீண்டும் அடுத்த மாதம் சந்திப்போம். கும்பராசி நண்பர்களே, எந்த ஒரு நிலையிலும் எதற்காகவும் எப்பொழுதும் கவலைப்படாமல் வேலையில் மட்டுமே கவனமாக இருந்திடக்கூடிய ராசியினர் கும்பராசியில் பிறந்தவர்கள். நினைத்ததையெல்லாம் நடத்தி முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் எப்பொழுதுமே உங்களுக்கு இருக்கும். மறைமுக செயல்பாடுகள் என்பது எப்பொழுதுமே உங்களுக்குள் இருந்து கொண்டிருக்கும். உங்களுக்குள் இருக்கிற சங்கடத்தையும் வெளிக்காட்டிக்க மாட்டீங்க, சந்தோஷத்தையும் வெளிக்காட்டிக்க மாட்டீங்க. நீங்கள் என்ன நினைக்கின்றீர்களோ அது மட்டும்தான் வாழ்க்கை என்ற வழியோடு போயிட்டு இருப்பீங்க நீங்க. சரி, இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே கடந்த மாதமும் நெருக்கடியான மாதம் தான் உங்களுக்கு. இந்த மாதம் அதை ஒட்டி வருகின்ற மாதம் 17ஆம் தேதி வரை 8ஆம் இடத்தில் தான் சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி வரை 8ஆம் இடத்தில் அஷ்டமஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கின்ற போது செய்து வருகின்ற தொழிலில், பார்த்து வருகின்ற உத்தியோகத்தில் ஏதேனும் ஒரு நெருக்கடி, சிக்கல் என்பது இருக்க செய்யும். அந்த 17ஆம் தேதிக்கு பிறகு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்திற்கு சூரிய பகவான் செல்கின்ற போது இப்பொழுது இருக்கின்ற நெருக்கடியில் சில மாற்றங்கள் ஏற்படும். கொஞ்சம் சுபிட்சமான பலன்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். இப்போ ரெண்டு விஷயத்தை கவனமா பார்க்கணும் நீங்க. இப்போ குரு பகவான் 4ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். குரு பகவான் 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற காரணத்தினால் அலைச்சல் என்பது அதிகரிக்க செய்யும். ஆனால் குரு பகவானின் பார்வை தான் இப்பொழுது உங்களை காப்பாற்றி கொண்டு இருக்கிறது என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற குரு அவருடைய 5ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் செலுத்திக் கொண்டிருக்கிறார். அந்த குரு பார்வை மட்டும் உங்களுக்கு இல்லை என்றால் இந்நேரம் உங்களுடைய செல்வாக்கில் சரிவு ஏற்பட்டிருக்கும், உடல்நிலையில் நலிவு ஏற்பட்டிருக்கும், நிறைய சங்கடங்களை சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா 8ஆம் இடத்தில் பார்த்தீங்கன்னா இப்ப சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். கடந்த 7 மாதங்களாக கேது பகவான் 8ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அந்த சஞ்சார நிலை ஒரு இனம் புரியாத ஒரு நோயினை உங்களுக்கு ஏற்படுத்திடக்கூடிய நிலையினை ஏற்படுத்தும். நோய் ஏற்படவில்லை என்றால் உங்களுடைய செல்வாக்கிற்கும் அந்தத்திற்கும் பாதகம் ஏற்படக்கூடிய நிலை உண்டாகும்.
இந்த 15ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவான் வக்ரமாகின்ற போது குரு பகவானின் பார்வை என்பது உங்களுக்கு 8ஆம் இடத்திற்கும் கிடைக்காமல் போகும், ஜீவனஸ்தானமான 10ஆம் இடத்திற்கும் கிடைக்காமல் போகும் என்பதை நீங்கள் மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அப்போ ஒவ்வொரு அசைவுகளும் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், நிதானமாக இருக்க வேண்டும். கரணம் தப்பினால் மரணம் என்ற நிலை என்பது 15ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு இருக்கின்ற காரணத்தினால் ஒவ்வொரு வேலையிலும் யோசித்து யோசித்து நீங்கள் ஈடுபட வேண்டும். மறைமுக எதிர்ப்புகள் இருக்கும், எப்போ உங்களை கவிழ்த்து விடலாம் என்று பார்த்துட்டு இருப்பாங்க. அவர்களுக்கு இந்த காலம் யோகமாக இருக்கும். இப்ப பார்த்து தொழில் நல்லா போயிட்டு இருக்கும். இப்போ குரு பகவான் பார்வை 10ஆம் இடத்திற்கு இருக்கின்ற காரணத்தினால் தொழிலில் தடை இருக்காது. ஆனா 15ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவானின் பார்வை அங்கே தடைபடுகிறது. அப்போ செய்து வருகின்ற தொழிலிலும் கொஞ்சம் கூடுதலாக கவனத்தை செலுத்துவது நன்மையாக இருக்கும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு பக்கம். 15ஆம் தேதிக்கு பிறகுதான் உங்களுக்கு சங்கடங்கள் உண்டாகும். ஆனா 23ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்துக்கு வராரு. அப்போ இந்த சங்கடங்களை எல்லாம் மாற்றம் செய்கின்ற அளவிற்கு 15ஆம் தேதிக்கும் 23ஆம் தேதிக்கும் ஒரு 8 நாட்கள் வித்தியாசம். இந்த 8 நாட்கள் மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தே ஆக வேண்டும். எச்சரிக்கையாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு சங்கடங்கள் இல்லாமல் இருக்கும். 23ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்திற்கு வந்த பிறகு எதிரிகளாவது எவராவது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக கூடிய நிலை ஏற்படும். எதிர்ப்புகள் இருக்காது. உடலில் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் சங்கடங்கள் விலகிவிடும், நோய் நொடி விலகிவிடும். வழக்குகள் இருந்தால் வழக்குகள் வெற்றியாகும். அப்போ ஒரு 8 நாட்கள் 16ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி 23ஆம் தேதி வரை மிகுந்த கவனமாக நீங்கள் இருந்து விட்டால் இந்த மாதம் உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்கும். இந்த மாதத்தில் மாதத்தின் முதல் வாரமும் மாதத்தின் கடைசி வாரமும் உங்களுக்கு யோகமாக இருக்கிறது. இடம் வாங்குவது, இடம் விற்பது, வழக்குகள் விஷயங்களில் உங்களுக்கு யோகமான நிலை உண்டாகும். புதிய இடம் வாங்க முடியும். எல்லாவற்றையும் விற்காத இடத்தையும் விற்க முடியும். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும் முதல் வாரத்திலும் கடைசி வாரத்திலும். 14ஆம் தேதி வரை, அக்டோபர் 14 வரை சுக்கிரனும் சாதகமாக இருக்கிறார். வாழ்க்கை துணையால் அனுகூலம் கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். வரவு என்பது நிச்சயமாக இருக்கும். கொஞ்சம் ஒரு வாரம் கவனமாக இருங்க, நிதானமாக செயல்படுங்க. 16ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை, அதற்கு பிறகு எல்லாமே சரியாகிவிடும். மீண்டும் உங்கள் ராஜ்யம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நிலைமை மாற்றம் பெறும். இறை வழிபாடு, பைரவர் வழிபாடு என்பது உங்களுக்கு அதிகபட்ச நன்மைகளை ஏற்படுத்தும், சங்கடங்களை விலக்கி வைக்கும். சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது மாதத்தின் முதல் நாளே உங்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. 1ஆம் தேதி மாலை 5:55க்கு தொடங்கி 4:10 காலை 5:36க்கு சந்திராஷ்டமம் முடிகிறது.
தொடர்ந்து 28ஆம் தேதி இரவு 1:03க்கும் 31ஆம் தேதி மதியம் 12:42 வரை சந்திராஷ்டமம் இருக்கிறது. இந்த காலகட்டங்களில் எச்சரிக்கையாக கவனமாக இருப்பது நன்மையாக இருக்கும். இந்த மாதத்தில் 8ஆம் தேதி, 17ஆம் தேதி, 26ஆம் தேதி யோகமாக இருக்கும். கருப்பு நிறமும் நீல நிறமும் யோகத்தை உண்டாக்கும். நவகிரக வழிபாடும் பைரவர் வழிபாடும் உங்களுடைய சங்கடங்களை போக்கும். மீண்டும் அடுத்த மாதம் சந்திப்போம். மீன ராசி நண்பர்களே, இந்த மாதம் இனிய மாதம் பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில எல்லா விதமான நிலைகளையும் சந்திப்பது தான் வாழ்க்கை என்பது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதற்குரிய ஞானமும் உங்களிடம் இருக்கும். உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் என்பதால் எதிர்பார்ப்புகள் என்பது உங்களிடம் பெரிய அளவிற்கு இருக்காது. எது நடக்குமோ அது நடக்கும் என்ற நம்பிக்கை எப்பொழுதும் உங்களுக்கு இருக்கும். அதனால் மிக அமைதியாகவே எப்போது போயிட்டு இருப்பீங்க. அது கிரகங்கள் மாற்றம் பெறுகின்ற போது உங்கள் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ஏற்படும், வசதிகள் உண்டாகும், வேறு விதமான சம்பவங்கள் நடக்கும். எல்லாம் கிரக மாற்றத்தின் காரணமாக பொதுவாக நிதானமாக செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க. சரி, இந்த மாதம் எப்படி இருக்கிறது பார்க்கின்ற போது 17ஆம் தேதி வரை 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார் சூரிய பகவான். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றம், திடீரென இடமாற்றம், வியாபாரம் செய்து வருபவர்களுக்கு வேறு ஊருக்கு சென்று வியாபாரம் செய்யக்கூடிய நிலை என்பதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. 17ஆம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் 8ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். 8ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது எதிர்பாராத சங்கடங்கள் ஏற்படும் என்பது விதி. அதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். பொதுவாக இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வியாபாரிகள், தொழில் செய்பவர்கள் கணக்கு வழக்குகளில் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நேர்மையாக மேலதிகாரிகளுக்கு கட்டுப்பட்டு செயல்படுவது நன்மையாக இருக்கும். உங்களுடைய செல்வாக்கை எல்லாம் இங்கே காட்ட ஆரம்பிச்சீங்கன்னா அது வீண் சங்கடங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். வேலையில் மட்டுமே கவனத்தை செலுத்த வேண்டும், முழுமையான கவனத்தை செலுத்த வேண்டும். வியாபாரிகளும் தொழிலதிபர்களும் கணக்கு வழக்குகளில் கவனமாக இருக்க வேண்டும். இல்லைன்னா சட்ட சிக்கல்களுக்கு ஆளாக வேண்டி வரும். இந்த நேரத்தில் ராகு பகவான் ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். தேவையற்ற ஆசைகள் மனதில் உருவாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ராகு பகவான் யோகக்காரகன், போகக்காரகன். அப்போ வேறு விதமான சிந்தனைகள் ஏற்பட்டு உங்கள் தவறான பாதையில் கொண்டு செல்லவும் வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நேரத்தில் ஒரு நல்ல விஷயம்னா குரு பகவான் 3ஆம் இடத்தில் சஞ்சரித்தாலும் அந்த 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற குரு பகவானின் 5ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திற்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. 7ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற கேது பகவானுக்கு குரு பகவானின் பார்வை கிடைக்கின்ற காரணத்தினால் வாழ்க்கை என்பது நன்றாக சென்று கொண்டிருக்கிறது. குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கிறது, நினைத்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா இந்த அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி குரு பகவான் வக்கிரகதைக்கு செல்கிறார்.
அப்போ 7ஆம் இடத்திற்கு கிடைத்து கொண்டிருக்கின்ற பார்வை என்பது அதன் பிறகு கிடைக்காமல் போகும் என்பதை நீங்கள் மனதில் நிறுத்த வேண்டும். ஒரு பக்கம் ஜென்ம ராசிக்குள் ராகு பகவான், 7ஆம் இடத்தில் கேது. இங்க எங்க சுற்றி சுற்றி அடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சுய வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில் ஒரு வேறு விதமான பயணம் தொடர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கும். கணவன் மனைவிக்குள் கூட பூசல்கள் ஏற்படும், நெருக்கடிகள் உண்டாகும். அந்த நிலையை மற்றவர்கள் பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய நிலை கூட ஏற்படும் என்பதை நீங்கள் மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். 7ஆம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கிறார். நட்புகளால் சங்கடம், வாழ்க்கை துணையுடன் நெருக்கடி, புதிய நண்பர்களால் உங்களுடைய வாழ்க்கை திசை மாறுகின்ற நிலை என்பதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நேரத்தில் சுகஸ்தானமான 4ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அந்த நிலையும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். 23ஆம் தேதி வரை 4ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் உங்களுடைய ஆசைகள் அதிகரிப்பதற்கும் தேவைகள் தேடுவதற்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். 23ஆம் தேதி வரை செவ்வாய் பகவானும் சில சலசலப்புகளையும் உடம்பில் சங்கடங்களையும் ஏற்படுத்தி கொண்டிருப்பார். கவனமா இருக்கணும். புத பகவான் பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு யோகத்தை உண்டாக்குவார். அப்போ வருமானம் என்பது நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். தடைகள் இல்லாத வருமானம் இருக்கும். புதிய சொத்து சேர்க்கை கூட ஒரு சிலருக்கு இருக்கும். புதிய வாகனம் வாங்க முடியும், கடன் வாங்க முடியும், புதிய சொத்து வாங்க முடியும். இந்த நிலைப்பாடும் இருக்கிறது. சுக்கிர பகவானின் சஞ்சார நிலையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. வருமானம், சந்தோஷம், நிம்மதி, உங்களுடைய தேடல்கள் பூர்த்தியாகிடக்கூடிய நிலையெல்லாம் இந்த மாதத்தில் இருக்கிறது. இருந்தாலும் குடும்ப வாழ்க்கையை மையமாக வைத்து அதில் கவனம் செலுத்தி அதில் பிரச்சனைகள் ஏற்படாத அளவிற்கு நீங்கள் செயல்படுவது என்பது உங்களுக்கு எதிர்காலத்திற்கு நன்மையாக இருக்கும். வேலையில் கூட இந்த மாதத்தின் பிற்பகுதியில் மிகுந்த கவனமாக நீங்க இருக்கணும். இல்லை என்றால் அங்கே சில சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. இந்த மாதத்தில் 4ஆம் தேதி காலை 5:37 முதல் 6ஆம் தேதி மாலை 4:35 வரை சந்திராஷ்டமம். மிகுந்த கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டும். தொடர்ந்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி, 12ஆம் தேதி, 21ஆம் தேதி, 30ஆம் தேதி யோகமாக இருக்கும். உங்களுக்கு மஞ்சள் நிற ஆடைகளும் சந்தன நிற ஆடைகளும் உங்களுடைய செல்வாக்கை மேலும் உயர்த்தும், எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய வைக்கும். குரு பகவானை வழிபடுவது என்பது உங்களுக்கு நன்மைகளை அதிகரிக்கும். சரியாக செயல்படுங்கள், தெரிந்து செயல்படுங்கள், தெளிந்து செயல்படுங்கள். இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாக இல்லை. எதிர்மறையான பலன்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்ப உறவுகளை சிதைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு கொஞ்சம் கவனமாக செயல்படுங்கள். எதிர்காலம் என்பது மிக முக்கியமானது. மீண்டும் அடுத்த மாதம் சந்திப்போம்.
சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கு. அதற்கு வழிகாட்டுதலாக sunastrotv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.